I P R C three sixty channel நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். மனிதன் மனிதனாக வாழ வழிகாட்டும் நபிமொழிகள் பகுதி ஆறு. குரல் கொடுப்பவர் மலிகாமா அவர்கள்.
பிறர் சிரிக்கக்கூட பொய்யுரைக்காதீர். பிறர் சிரிக்கக்கூட பொய்யுரைக்காதீர். மக்களை சிரிக்க வைப்பதற்காக பொய் சொல்பவனுக்கு கேடுதான், அவனுக்கு கேடுதான், அவனுக்கு கேடுதான் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். நிதானமாக பேசுங்கள், நிதானமாக பேசுங்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை பேசிய போது எண்ணக்கூடிய ஒருவர் எண்ணியிருந்தால் ஒன்று விடாமல் எண்ணியிருக்கலாம். அந்த அளவிற்கு நிறுத்தி நிதானமாக தெளிவாய் அவர்கள் பேசி வந்தார்கள். குத்தி காட்டாதீர், குத்தி காட்டாதீர். இறை நம்பிக்கையாளன் குத்தி பேசுபவனாகவும் சதா சாபமிடுவனாகவும் இருக்க மாட்டான். மானங்கெட்ட செயல் புரிபவனாகவும் தீய வார்த்தைகள் பேசுபவனாகவும் இருக்க மாட்டான் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். பிறர் குறையை மறைத்திடுங்கள், பிறர் குறையை மறைத்திடுங்கள். ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமின் சகோதரன் ஆவான். அவனுக்கு அநீதி இழைக்கவும் மாட்டான். அவனை பிறரின் அநீதிக்கு ஆளாகும்படி கைவிடவும் மாட்டான். தன் சகோதரனின் தேவையை நிறைவு செய்வதில் ஈடுபட்டிருக்கிறவரின் தேவையை நிறைவு செய்வதில் அல்லாஹுவும் ஈடுபட்டிருக்கிறான். ஒரு முஸ்லிமின் ஒரு துன்பத்தை நீக்குகிறவரை விட்டு அல்லாஹுவும் மறுமை நாளில் துன்பங்களில் ஒரு துன்பத்தை நீக்குகிறான். ஒரு முஸ்லிமின் குறையை மறைக்கிறவரின் குறையினை மறுமை நாளில் அல்லாஹுவும் மறைக்கிறான் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். சுய பரிசோதனை, சுய பரிசோதனை. மக்களின் குறைகளை விட்டுவிட்டு தம் குறைகளை காண்கிறவருக்கு தூபா எனும் நிழல் தரும் மரம் சொர்க்கத்தில் உண்டு என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். யார் வீரன்? யார் வீரன்? கோபத்தில் கொதிப்பவன் வீரன் அல்ல. மாறாக கோபமூட்டப்படும் போது தனக்கு பலம் இருந்தும் தன்னைத்தானே அடக்கிக் கொள்பவனே வீரன் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அக்கிரமம் இழைக்காதீர், அக்கிரமம் இழைக்காதீர். அக்கிரமம் இழைத்தவனுக்கு அவனுடைய அக்கிரமம் ஒரு நாள் பல இருள்களாக வந்து நிற்கும் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள்.
கஞ்சத்தனம் வேண்டாம். கஞ்சத்தனம் வேண்டாம். கஞ்சத்தனத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். ஏனெனில் அது உங்களுக்கு முன்பு இருந்தோரை அழித்துவிட்டது என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். பகட்டு வேண்டாம். பிறருக்கு காட்டிக்கொள்வதற்காக வணக்கத்திலும் நற்செயல்களிலும் ஈடுபடுதல் சிறிய இணை வைப்பு ஆகும். இதை இறைவன் மன்னிக்க மாட்டான் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். நயவஞ்சகனின் அடையாளங்கள். நயவஞ்சகனின் அடையாளங்கள். நயவஞ்சகனின் அடையாளங்கள் மூன்று. ஒன்று, அவன் பேசினால் பொய்யே பேசுவான். இரண்டு, அவன் வாக்குறுதி கொடுத்தால் மாறு செய்வான். மூன்று, அவனிடம் ஒரு பொருள் அல்லது பணி தொடர்பான பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டால் அதில் மோசடி செய்வான் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். வேண்டாம் சந்தேகம். வேண்டாம் சந்தேகம். ஆதாரமில்லாமல் பிறரை சந்தேகிப்பது குறித்து உங்களை எச்சரிக்கிறேன். ஏனெனில் சந்தேகம் கொள்வது பெரும் பொய்யாகும். பிறரின் குறையை துருவி துருவி ஆராயாதீர்கள். வாங்கும் எண்ணமின்றி பொருளின் விலையை ஏற்றி கேட்காதீர்கள். ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ளாதீர். கோபம் கொள்ளாதீர்கள். பிணங்கிக் கொள்ளாதீர்கள். மாறாக அல்லாஹுவின் அடியார்களே, அன்பு காட்டுவதில் சகோதரர்களாய் இருங்கள் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். பொறுப்பில் பொறுப்பாய். பொறுப்பில் பொறுப்பாய். இறைவா, ஒரு வேலைக்கு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டவர் தன் பொறுப்பில் கவனமில்லாமல் அதில் கஷ்டத்தை ஏற்படுத்தினால் அவருக்கு நீ கஷ்டத்தை உண்டாக்குவாயாக என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தித்து வந்தார்கள். அரசாங்க பொறுப்பு. அரசாங்க பொறுப்பு. குடிமக்களை பராமரிக்கும் பொறுப்பை ஒருவரிடம் இறைவன் ஒப்படைத்திருக்க, தன் பிரஜைகளை மோசடி செய்த நிலையில் இறைவனை அவர் சந்தித்தால் அவருக்கு ஸ்வர்க்கத்தை இறைவன் தடுத்து விடுவான் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். முகத்தில் அடிக்காதீர். முகத்தில் அடிக்காதீர். உங்களுக்குள் சண்டையிட்டு கொண்டால் ஒருவர் மற்றவரின் முகத்தை சேதப்படுத்திவிட வேண்டாம் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள்.
பொது சொத்தில் நுழையாதீர். பொது சொத்தில் நுழையாதீர். இறைவனின் சொத்தில், அதாவது பொது சொத்தில் நியாயமின்றி நுழைகிறவர்களுக்கு மறுமையில் நரகம்தான் கதி என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அநியாயம் செய்யாதீர். அநியாயம் செய்யாதீர். என் அடியார்களே, அநியாயத்தை எனக்கு நானே விலக்கிக் கொண்டேன். இன்னும் உங்களுக்கு இடையேயும் அதை விலக்கிவிட்டேன். எனவே நீங்கள் ஒருவருக்கொருவர் அநியாயம் செய்யாதீர்கள் என இறைவன் கூறுகிறான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். பாதுகாவல் தேடுங்கள். பாதுகாவல் தேடுங்கள். இறைவா, தீய பழக்கங்களிலிருந்தும் தீய செயல்களிலிருந்தும் தீய இச்சைகளிலிருந்தும் இன்னும் கடும் நோய்களிலிருந்தும் என்னை காப்பாயாக என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவனிடம் பிரார்த்தித்து வந்தார்கள். திட்டித் தீர்க்காதீர். திட்டித் தீர்க்காதீர். ஒருவரையொருவர் திட்டிக் கொள்ளும் இருவரில் திட்ட ஆரம்பித்தவரையே அதன் பாவம் சாரும். இது எதுவரை எனில் அநியாயம் செய்யப்பட்டவர் வரம்பு மீறாத வரை என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். தீங்கிழைக்காதீர். பிறருக்கு தீங்கிழைப்பவனுக்கு இறைவன் தீங்கிழைப்பான். பிறரை துன்பத்தில் ஆழ்த்துபவனை இறைவன் துன்பத்தில் ஆழ்த்துவான் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இறந்தவர்களை ஏசாதீர். இறந்தவர்களை ஏசாதீர்கள். ஏனெனில் அவர்கள் தங்களின் செய்கையின் பால் சென்று விட்டார்கள் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். புறம் பேசாதீர். புறம் பேசாதீர். புறம் பேசுபவன் சொர்க்கத்தில் நுழைய முடியாது என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். கோபம் கொள்ளாதீர். கோபம் கொள்ளாதீர். தன் கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்கிறவருக்கு இறைவன் தன் தண்டனையை தடுத்து விடுகிறான் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அவசரப்படாதீர். அவசரப்படாதீர். அவசரப்படுவது ஷைத்தானின் செயல்களில் ஒன்று என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். சபிக்காதீர்.
சபிக்காதீர். பிறரை சபித்து கொண்டே இருப்பவர்கள் மறுமை நாளில் பரிந்துரை செய்பவர்களாகவோ சாட்சி சொல்பவர்களாகவோ இருக்க முடியாது என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். சபிக்காதீர். சபிக்காதீர். பிறரை சபித்து கொண்டே இருப்பவர்கள் மறுமை நாளில் பரிந்துரை செய்பவர்களாகவோ சாட்சி சொல்பவர்களாகவோ இருக்க முடியாது என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். சாலை விதி. சாலை விதி. பாதைகளில் அமர்வது குறித்து உங்களை நான் எச்சரிக்கிறேன் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இறை தூதர் அவர்களே, நாங்கள் பேசிக்கொள்வதற்கு எங்களுக்கு சபைகள் தேவைப்படுகின்றனவே என மக்கள் கூறினர். நீங்கள் பேசித்தான் ஆக வேண்டும் என பாதையில் அமர்ந்தால் சாலை விதிகளை பின்பற்றுங்கள் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அவை யாவை என மக்கள் வினவினார்கள். அந்நிய பெண்களை கூர்ந்து பார்க்காமல் பார்வையை தாழ்த்தி கொள்வதும், பிறருக்கு துன்பம் விளைவிக்காமல் இருப்பதும், சலாமுக்கு பதில் உரைப்பதும், நன்மை புரிய தூண்டுவதும், தீமையிலிருந்து தடுப்பதும் தாம் அவை என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலளித்தார்கள். நல்ல ஒழுக்கம். நல்ல ஒழுக்கம். நல்ல ஒழுக்கத்தை விட மறுமையின் தராசில் வேறு எதுவும் கனமானதாய் இருக்காது என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். வெட்கம். வெட்கம் இறை நம்பிக்கையின் ஒரு பகுதியாகும் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். நீ வெட்கம் கொள்ளவில்லை எனில் நீ விரும்பியதை செய்து கொள் என்பது முந்தைய இறை தூதுத்துவ மொழிகளில் ஒன்றாகும் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆரோக்கியம். ஆரோக்கியம். ஆரோக்கியமான இறை நம்பிக்கையாளன் ஆரோக்கியமற்ற இறை நம்பிக்கையாளனை விட இறைவனிடம் சிறந்தவனும் விருப்பத்திற்கு உரியவனும் ஆவான். இறை நம்பிக்கையுள்ள ஒவ்வொருவரிடமும் நன்மையுண்டு. உனக்கு பயனளிப்பதை நீ ஆசைப்படு. இறைவனிடம் மட்டுமே உதவி தேடு. உனக்கு ஏதாவது நேர்ந்து விட்டால் நான் இவ்வாறு இவ்வாறு செய்திருந்தால் இப்படி ஆயிருக்குமே என கூறாதே. இறைவன் நாடியதே நடந்துள்ளது என கூறிக்கொள். ஏனெனில் அந்த வார்த்தை ஷைத்தானின் சூழ்ச்சிக்கு வழி திறக்கும் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள்.